சொல்வன்மை. நானலம் என்னும் நலன் உடைமை, நானலம் என்னும் நலன் உடைமை, அந்நலம் யானலத்து உள்ளதும் அன்று ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். திறன் அறிந்து சொல்லுக சொல்லை அரணும் பொருளும் அதனின் நோங்குயில். சொல்லுக சொல்லை பிரிது ஓர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து வேட்பத்தம் சொல்லி பிறர் சொல் பயன் கோடல் மாட்சியின் மாசற்றார்கோள். சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிது. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெரின். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். இணர் ஊழ்த்தும் நாரா மலர் அணையர் கற்றது உணர விரித்து உரையாதார்.
சொல்வன்மை என்னும் சிறப்பு எல்லா சிறப்புகட்கும் மேலானது. வாழ்வும் தாழ்வும் சொல்லால் வருவதால் பிழைபடாமல் சொல்லை காத்தல் வேண்டும். கேட்பவரை கவரக்கூடியதாய் பகைவரும் விரும்புவதாய் பேசும் பேச்சே சொல்வன்மை. சொல்லை வகையறிந்து சொல்லுக, அஃதே அறமும் பொருளும் தரக்கூடியதாம். தம் சொல்லை வேறு ஒரு சொல் வெல்ல முடியாமல் நன்கு ஆய்ந்து பேச வேண்டும். பிறர் விரும்பும்படி சொல்லி பிறர் சொல்லின் கருத்தை அறிவதே அறிஞர் கடமையாம். அஞ்சாமல் சோர்வுபடாமல் எடுத்துச் சொல்ல வல்லவனை எவராலும் வெல்ல முடியாது. சொல்லை முறையாக இனிமையுடன் சொன்னால் உலகம் விரைந்து மகிழ்ந்து ஏற்கும். சில சொற்களை தெளிவாகச் சொல்ல அறியாதவர் பல சொற்களை கூற விரும்புவர். கற்றதை பிறருக்கு உரைக்கும் திறமற்றவர் மணமில்லாத மலராவர்.